குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தா நல்ல பலன்களா கெடு பலன்களா?
ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது அந்த பன்னிரெண்டு கட்டங்களில் இருக்கணும், இருந்து தான் ஆகணும். இது விதி. இந்த விதியை வந்து இறைவனே மாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் முதல் விதி. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது நவகிரகங்கள் வந்து ஒரு சில பேருக்கு தனித்தனியாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் வந்து இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில ஜாதகத்தில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளுடைய ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தா கெடு பலன்கள்னு சொல்றாங்க. குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தா நல்ல பலன்களா கெடு பலன்களா?
இல்லை, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது அந்த பன்னிரெண்டு கட்டங்களில் இருக்கணும், இருந்து தான் ஆகணும். இது விதி. இந்த விதியை வந்து இறைவனே மாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் முதல் விதி. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது நவகிரகங்கள் வந்து ஒரு சில பேருக்கு தனித்தனியாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் வந்து இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில ஜாதகத்தில் வந்து நான்கு மூலைகளிலும் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில ஜாதகங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே கட்டத்தில் நான்கு அல்லது ஐந்து கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில கட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஜாதகத்தில் அதாவது ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இடையில மற்ற ஏழு கிரகங்கள் அடைபட்டு இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளில் இருக்கிற கட்டங்கள் பனிரெண்டு கட்டங்கள் இருந்தால் கூட இருக்கிற கிரகங்கள் அதாவது நவ கிரகங்கள் வெறுமனே ஒன்பது கிரகங்கள் மட்டும்தான் இருந்தால் கூட இது வந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான நன்மை தீமைகளை அளவீடுகளாக கொடுக்குது அப்படிங்கிறது அனுமானிக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த உண்மைகளை வந்து ஓரளவு நன்மையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகம் அப்படிங்கிற சாஸ்திரத்தை வந்து நம்ம சான்றோர்கள் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஜாதகத்தின் மூலமாக உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டு இருக்குதா அல்லது பாதகமாக இருந்துகிட்டு இருக்குதாங்கிற விஷயத்தை பக்குவமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும், அந்த பக்குவம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு பட்டவர்த்தனமான வழிபாடு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை முறைகளை சொல்லி வைக்கக்கூடிய அமைப்புகளும் சாஸ்திர ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது. எவ்வளவு இருள் இருந்தாலும் விடிவு என்ற விஷயம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கிற மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த கிரகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் யோகம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது தான் நவகிரக வரிசையில் நமக்கு நாசுக்காக சொல்லப்பட்டுள்ள நன்மையான விதி. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்தால் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை விழாவாரியாக பார்க்கணும் அப்படின்னா சொல்ல வேண்டிய விஷயம் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாமல் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி நவ கிரகங்களில் வந்து இந்த குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா அது அந்த ஜாதகத்துக்கு நன்மையா அல்லது தீமையா என்ற விஷயத்தை வந்து ஒரே நேர்கோட்டில் பார்க்கும் பொழுது பொதுவாகவே ஜாதக ரீதியாக அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாக குரு பகவான் சுப கிரகமாக இருந்துட்டு இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய ஜாதகம் எந்த ஜாதகமாக இருந்தாலும், உங்களுடைய ராசி எந்த ராசியாக இருந்தாலும், உங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன காரகராகவும் புத்திர காரகராகவும் நவ கிரகங்களிலேயே சுப கிரகம் அப்படிங்கிறதுக்கு மேலே அனைத்து ராசிகளுக்கும் ஓரளவு அனுகிரகமாக விளங்கக்கூடிய ஒரே சுப கிரகம் இந்த குரு பகவான் தான். தேவகுரு என்று வர்ணிக்கப்படுகிற, தேவர்களால் ஆராதிக்கப்படுகிற, தேவர்களுக்கே நன்மை தரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது இந்த குரு பகவானுடைய பார்வை குரு பலமாக இருந்ததுன்னு வைங்களே, அந்த விஷயத்திற்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கக்கூடிய, இந்த உலகத்தில் மற்ற யாராலும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய பலத்தை தன்னுடைய பார்வையால் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் ஞானகாரகன் கேது பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா, அதாவது கேதுவை போல கெடுப்பார் இல்லை என்ற பழமொழிக்கு ஏற்ப ஞான காரகராக விளங்கக்கூடிய இந்த கேது பகவான் ஒருவருடைய வாழ்க்கையில சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சன்னியாசி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதுல சத்தமில்லாத மொத்தமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அனுகிரகம் நிறைந்த இந்த கேது பகவான் குரு பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா, அதாவது குரு பகவானும் இந்த ஞானகாரகன் கேது பகவானும் சேரும் பொழுது அந்த ஜாதகத்துக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகம் கிடைச்சிருது அப்படிங்கிறது தான் மிதமான அண்மை. அதாவது மிதமான அப்படிங்கிறத விட மேன்மையான உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த குரு பகவானும் தனகாரகர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த கேது பகவானும் சேரும் பொழுது அந்த ஜாதகருக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் கேதுவும் வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். ஆனா நீங்க வந்து வரலாம், வந்தா வந்து யோகம் சொன்னீங்க. ஆனா அந்த யோகம் கோடீஸ்வர யோகம் எப்ப சார் இருக்கும்?
அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் கேதுவும் வரலாமா வரக்கூடாதுன்னு நாம் நிர்ணயிக்க முடியாது. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் குருவும் கேதுவும் இருந்தால் தான் ஆகணும். இருக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த குருவுக்கும் கேதுவுக்கும் ஒரு விதியாகவே நிர்ணயிக்கப்பட்டிருக்குது.
அப்படி இருக்கக்கூடிய அந்த குருவும் கேதுவும் ஒரே கட்டத்தில், ஒரு ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் இணையும் பொழுதுதான் இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற மாபெரும் யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைக்குது அல்லது அந்த ஜாதகிக்கு கிடைக்குது. அப்போ அந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது எப்போ கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவுதான் குணமாக வாழணும் அப்படிங்கிறத விட பணத்தோடு வாழணுங்கிற எண்ணம், அதாவது குணத்தோடு வாழணுங்கிற எண்ணத்துக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா பணத்தோடு வாழக்கூடிய எண்ணம் தான் பலமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பரிச்சயமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா முதல் தரமான கோடீஸ்வர யோகங்கிறத நான் வந்து விரிவாக சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த முதல் தரமான கோடீஸ்வர யோகம் எந்த வயசில் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய திசா எப்போ வருதோ அந்த குரு பகவானுடைய திசா வரக்கூடிய அந்த காலங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய திசா எப்போ வருதோ அந்த காலங்களில் உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக பலிதமாகும். குரு பகவானுடைய ஆதிக்கம் வந்து பதினாறு வருஷம். அந்த பதினாறு வருஷம் ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த திதிப்படி பிரபஞ்ச கதிப்படி எந்த வயசில் வாரோனுங்கிற அமைப்பு இருந்துட்டு இருக்குதோ அந்த வயசில் குரு பகவானுடைய திசா வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரராக வாழ முடியும். ஒன்று. அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஜாதகப்படி கேது பகவானுடைய திசா எப்போ வருதோ அந்த கேது பகவான் திசா வரக்கூடிய அந்த ஏழு வருஷத்தில் உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான திண்ணம்.
சார், ஒருவருடைய ஜாதகத்துல வந்துட்டு குருவும் கேதுவும் வரலாமா வரக்கூடாதா, வந்தா நல்லதுதான், கண்டிப்பா வந்துதான் ஆக வேண்டும், எல்லாரும் சந்திக்கிற ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இதே போல மற்றொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வார பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சியை நீங்க உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.